டேய் பாவி, நீ எங்க வட்டி கொடுக்க?
ஆகா.
பரவாயில்ல, நீ ரொம்ப சிக்கனமா இருப்பா, அதுவும் விழிப்புணர்வா இருப்பல்ல.
சரி. ஆ அம்மா.
அங்க பாருடி, பெத்து வச்சிருக்க அப்புறம் கண்ணை அந்த புள்ள ஒரு இடத்துல இருக்க விடுறானாடி?
சரி. அம்மா. ஆ எடி சின்ன பிள்ளைன்னா அப்படிதான் சேட்டை பண்ணும். அதுக்கு என்னடி இப்ப என் பிள்ளை என்னடிச்சுடா?
ஏதாவது வீட்டுல பொருள் வைக்க விடுறானாடி?
ஆ என் பிள்ளை உன் வீட்டுல வந்து அப்படி என்ன தடி திருடுனா?
எல்லாம் திருடி சாப்பிடுறான் உன் புள்ள. ஆமா, எங்கள் வீட்டிலே பானை இருக்க பாலை காணோம்
ஆமாம்மா.
நந்த கோணி ஹரிஹரி நந்த கோணி
ஓடி நந்த கோடி
கையிருக்க பாக்கை காணோ நந்த
ஓடி மாலை இருக்க மாலை காணும் நந்த கோடி ஹரி ஹரி நந்த
ஹரிஹரி நந்த கோணி
என் மையிருக்க பாக்கை காணும் நந்த கோடி
தோல் இருக்க சுளையை காணோம்
நந்த கோணி ஹரிஹரி நந்த கோணி
ஆமா நந்த கோடி
சொம்பிருக்க நெய்யை காணோ நந்த கோணி
கோயிருக்கு ஆமா கோயிலுக்கு சுலையை காணும் நந்த கோடி
நந்த கோணி.
சொம்பிருக்க நெய்யை காணும் நந்த கோடி.
இங்க பாருடி அசோதை, எங்கள் வீட்டுல 10 லிட்டர் தயிர் வாங்கி வச்சிருந்தேடி.
என்னடி? சரி. ஆ
வாங்கி வைக்கல, கடைஞ்சு வச்சிருந்தேன்டி. அதை உன் புள்ள அப்படியே எடுத்துட்டு போயிட்டான்.
சரி. ஏன் பிள்ளை?
பங்கு வச்சு சாப்பிட்டாண்டி 10 லிட்டர் தயிர்.
ஏன் பிள்ளை?
கட்டி தயிர்டி.
கோட்டிக்காரி உங்க வீட்டு பூனை எடுத்துட்டு போயிருப்போம், இல்ல உன் புருஷன் எடுத்துட்டு போயிருப்பான், இல்ல உன் கொழுந்து எடுத்துட்டு போயிருப்பாடி கோட்டிக்காரி.
ஆமா.
எடி வாயை குறைச்சு பேசு,
எதுக்குடி?
பேசுறீ.
சும்மா புருஷன் கொழுந்து.
நீ அடிச்சு முடி.
எடி இங்க பாரு, அடி தாங்க மாட்டா,
அடிச்சுக்கோ.
சரி.
ஆமா,
உடம்பு தாங்க.
இங்க பாரு, கட்ட 2 வருஷமா இருக்கு, ஒரு
சொன்னா கேளு.
இங்க பாருடி, இவன் எங்க வீட்டுல மட்டுமாடி களவெடுத்திருக்கான், இவன் எதுக்கு வந்திருக்கான்னு கேளு.
சரி ஏடிங்க வா.
என்ன
சரிங்களா?
நீ இந்த கூட்டத்துக்குள்ள எதுக்கு வந்தா உங்க வீட்டுல என்னதை காணும்?
எங்க வீட்டுல என் புருஷனையும் காணோம்.
உன் புருஷன் நேற்று சாயந்தரம் 4:30 மணிக்கு
சரி.
சரி,
இலவச பேருந்துல உன் தங்கச்சி கூட்டிட்டு போயிட்டான்.
ஆ
அப்படியா?
ஆ
சரி, நல்லா இருக்கட்டும்.
ஆமா.
கொஞ்சமாவது கவலை இருக்கான்னு பாக்குறான். அப்படியா?
இவ பட்ட பாட அவளும் சேர்ந்து போட்டுட்டு போறா. இவன் நாள் இவ பட்டாச்சு, அவ படட்டு.
அதான் தொல்லை.
செலவுக்கு காசு கொடுக்கலையே, திரும்பி வந்துருவாங்களோ?
ஜிபே பண்ணு.
ஜிபே பண்றாங்க.
ம்.
அதெல்லாம் பண்ணி விட்டுருவான்.
போய் பேய் பையா, அது பேய்.
கூகுள் பே பேயா
ஏடிங்க வா மூக்கம்மா, உன் மூக்க கிள்ளி எடுத்துருவீங்க வாடி.
ஆ, என்ன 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 என்ன?
ஏடி உங்க வீட்டுல என்னத்தை காணும்?
எங்க வீட்டு தானே?
அம்மா
எங்க வீட்டு கிழவன ஒரு 2 நாளா காங்கல.
உங்க வீட்டு கிழவனே போனா போயிட்டு போடி.
ஆமா, அவனை யார் கூட்டி கொடுப்பாங்க?
எந்த மொட்டை கிணறுல விழுந்து கிடக்காரோ.
ஏடி தொல்லை இல்லை என்ன வயசு காலத்து அப்படி போயிட்டா நிறைய மிச்சம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, ஒரு இல்லவா? ஆமா
இவ ஒருத்தி, இவட்ட போய் சொல்லுவியா நீ?
ஒரு இறப்புக்கு செலவு பண்ணணும்னா குறைஞ்சது 50-60,000 ரூபாய் ஆகி போதுமா?
சரி, அப்படியா?
ஏன்னா 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கதை முடிக்க முடியுதா?
ஆமா, போயிட்டு போ.
எவ்வளவு சிக்கல் இருக்கு. ஏடி ஏடி இங்க நீ எதுக்கு நீங்க வந்த?
எல்லாம் கூட்டமா போனாங்க, நானும் என்ன போறாங்கன்னு அப்படி வந்தேன்.
இது ஒரு ரகம்.
களவு போச்சு.
ஆமா.
கலர் போயிருச்சா? என்ன கலர் போச்சு கேளுங்க.
நீங்களாம் சொல்றீங்களா களவு போயிட்டு நீ நம்மளே ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல.
பாத்தியாடி, இவளையும் கூட்டு வந்திருக்கோம் பாரு.
ஒரு சில பேர் வர கேட்க மாட்டாங்க, கூட்டத்தோடு கூட்டமா போவாங்க.
ம் ம்.
இது புத்தி குறை.
இங்க பாருடி, இப்படிப்பட்ட கள்ள பிள்ளை வந்து ஏடி நீ வாய் பேசுறா? உன் பிள்ளை கள்ள பிள்ளைடி.
பின்னாடி வந்து என் புருஷன் மலை மாதிரி இருக்கிற அவரை வச்சுட்டு கள்ள பிள்ளை.
யார் பின்னாடி யாரு?
ஏங்க ராமலிங்கம், உனக்கு கட்டுப்பட்டதை விட நான் ஒரு ஆட்டோல கட்டுப்பட்ட கோட்டிக்காரன்.
என்ன என்னடி என்னடி ஏடி என்ன?
உன்னை பக்கத்துல வச்சுட்டு அவன் என்ன பார்த்து கள்ள பிள்ளை பார்த்து சொல்றான்.
நம்ம காதல் ஒரிஜினல் காதல். ஆக என்ன பொருத்தம் நமக்குள், என்ன பொருத்தம்?
என்ன வருத்தம், அவன் கள்ள பிள்ளை பார்த்து சொல்லிட்டு.
கள்ள பத்தாங்களா? ஏடி வீடு நிறைஞ்சப்ப ஆட்கள் வந்துருக்கு. இது எத்தனை நாள் அந்த கதை நடக்கிறது? என் தங்கச்சியும் கூட வந்திருக்கா.
நம்பிட்டான் நம்பிட்டானே நம்பிட்டானே.
ஆமா.
நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்து இருந்தாரு. அநியாயமா நீ குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டீடி.
என் தங்கச்சி வந்தாலும் பரவாயில்ல, கூட
எப்பா
சரி சரி.
பிறந்து தங்கச்சி வந்திருக்கா. அப்ப அவ சொல்றது உண்மைதானே?
ஆ
எப்பா, நாளைக்கு அப்ப கோர்ட்டுக்கு போக வேண்டியதான், டைவர்ஸ் தான்.
ஆமா, டைவர்ஸ் தான். இவ்வளவு டைவர்ஸ் பண்ணிட்டு இவ தங்கச்சி ஒருத்தி நல்லா கலரா இருக்கா, அவளை சேர்த்துக்கலாம்.
ஆ ஆமா.
ஆமா,
இப்படிப்பட்ட புருஷன் பத்தி எங்க பாருடி,
அந்த புதுக்குளத்துல இருக்கிற சொத்துல பாதி எழுதி வாங்க போட மாட்டேன்.
போட்டா போட்டுக்கா.
சொத்து நிறைய இருக்கவும்.
நான் கொஞ்சமா இருக்கு.
ஏகப்பட்ட சொத்து
இங்க பாருடி, நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுறா?
என்ன அப்புறம் என் புருஷன் பக்கத்துல வச்சுட்டு நம்ம பேசலாம் மாட்டேன். அப்படி இல்லாத பேசலாம் பரவாயில்ல, போடுவேன்.
நீ தூக்கு போட்டுறான்னு பார்த்தேன்.
அந்த அளவுக்கு வெக்கமான ரோசம் சூடு சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
அப்ப ஒண்ணுமே இல்லையா?
இல்லாம தானே இப்படி அலைகிறானே.
எவன் ஒருவன் வெக்கம் மானம் ரோசம் சூடு சொரணை இதெல்லாம் சுமந்து கொண்டு திரிகின்றானோ அவன் இந்த உலகத்தில் துயரப்பட்டு கொண்டே இருப்பான், மகிழ்ச்சியாக வாழ முடியும். எவன் ஒருவன் இதையெல்லாம் துறக்கின்றானோ அவன் மகிழ்ச்சியாக இருப்பான்.
மனிதன்.
அப்படிப்பட்ட மாமனிதன் தான் நம்ம ஜெயமுருகன்.
உன் புருஷன்
அம்மா சுமை இல்லாம இருக்குமா?
வெக்கமானம்
சுமை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் சுகமாக வாழ்கின்றான்.
அப்படியா?
ஷப்பா, வெக்கமான சூடு சொரண அச்சம் மடம் நாணம் பைப்பு
பைப்பு குழாய்
வாய்ப்பு.
பைப்பு எதுவும் கிடையாது.
எதுவுமே இருக்கக்கூடாது.
இங்க பாருடி, நான் தப்பா ஒண்ணும் பேசல.
என்ன? சரி
களவு செய்யற பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
சரி சரி,
அதான் ஸ்டார்டா கள்ள பிள்ளை.
ம்.
பரவாயில்ல, எதை சொல்லிட்டு போ. இப்ப என்ன விஷயம் சொல்லு.
என்ன விஷயம்? உன் பிள்ளை களவு செய்யறான், ஒழுங்கு மரியாதையா வீட்டு உள்ள வச்சு
சரி சரி
ஆ
வச்சிக்க.
சரி சரி சரி, போடி, முடிஞ்சா போய் கட்டிக்கு போடி.
தெருவுல கண்டுட்டேன், அதை எங்க வீட்டு பக்கம் வந்துட்டான், பிடிச்சு வச்சு ஓட்டவுல கட்டி வச்சிடண்டி.
ஆமா.
அப்படியா?
போடி பார்க்கலாம்.
கெட்டி வச்சு உனக்கு கூப்பிட வாரண்டி. புள்ள பெரிய புள்ள,
முருகிட்டப்பா. என்னைக்காவது என் பிள்ளை அதை செஞ்சா இதை செஞ்சான்னு சொல்லி என் வீட்டுக்கு பக்கம் வந்தான்னு வச்சுக்க, மொட்டர் பாடத்து காலை வெட்டி விடுவான் வெட்டி.
அவன் நல்ல பிள்ளை பெற்று வச்சிருக்கா.
என் பிள்ளைக்கு ரெடி குறைச்சல். எடி எவ்வளவு கருப்பா, எடி எவ்வளவு கருப்பா இருந்தாலும் பார்க்கறதுக்கு அழகா மூக்கு மொழியுமா இல்ல வாயும் பயம் லட்சணமா இருக்கு.
போடி, நல்ல கருப்பட்டி மாதிரி. என்ன அப்படியா?
ஆமா
கருப்பா இருக்கான் சரி, மூக்கு எங்க இருக்கு முழி எங்க இருக்குன்னே தெரியல.
அது உனக்கு கண்ணு தெரியாது இருக்க முடியும்.
கொஞ்சம் லைட்டு கூட ரெண்டு கட்டணுமே, அப்ப நாளை கட்ட சொல்லிடுவோம்.
சரி,
ஆமா, வெளிச்சமாயிரும்.
ஓசை கேட்ட போதுமா,
அப்படியா?
அப்படியா?
விளக்கு எதுக்கு?
இல்லப்பா, கொஞ்சம் தூரத்து பார்வையில உடம்பாடி தெரியாம போயிடக்கூடாதுல.
சரி, அன்னு பேசுறது கேட்கல, அது போதாது.
சரிப்பா, நீ பேசுறது ரொம்ப சவுண்டா கேக்கு.
அது போதும்ல.
பார்த்தா இந்த பெண்கள் எல்லோரும் அசுர தேசத்தில் சண்டையிட்டு புறப்பட்டார்கள்.
சரி.
இப்படி வரக்கூடிய சமயத்தில் இந்த கண்ணன் பாரன் சும்மா இருப்பார்களா?
ஆமா. என்ன?
அங்க இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை அழைத்து ஆற்றங்கரை ஓரமாக வருகின்றார்.
சரி.
எப்பவுமே பாருங்க, கண்ணன் அப்படியே கையிலே புல்லாங்குழலோடு ஆற்றங்கரை பக்கம் அப்படியே சுத்தி வருவாங்க.
ஆமா. சரி. ஆமா, அங்க வந்து பாருங்க, இந்த சிறு பிள்ளைகளோடு விளையாடுகின்ற பொழுது மண்ணை சோறாக்கி சமைத்து கண்ணனும் மற்ற பிள்ளைகளை சாப்பிட்டாங்க.
சரி.
அவன் சாப்பிட்ட உடனே மற்ற பிள்ளைகளை என்ன செஞ்சு வயிறு ஊறி அங்கங்க மொத்து மொத்து விழுந்துட்டாங்க. கண்ணனுக்கு மட்டும் ஒண்ணுமே செய்யல.
மண்ண கண்ணன் பாருங்க, மண்ணை வாரி வாயிலை போடுவதை கண்டால் அசோதை கம்பை எடுத்து ஓடி வந்தடே.
சரி.
இப்ப என்னதான் வாயில போட்டீங்க?
ம்.
டேய், என்ன போட்ட நீ?
ம்.
வாயத்தரடா. முழுங்கிச்சான்.
என்னம்மா?
முழிக்க முழிக்க பாரு.
என்னம்மா?
நல்ல சுவையா இருக்கும்பா.
ஆமா, இப்பதான் பகுதி.
ஏ அப்பா, டேய் வாய் திறந்துட்டேன.
ஆ, ஒண்ணுமே இல்லம்மா.
ஒண்ணுமே இல்ல.
ம்.
கண்ணன் ஆம் என்று வாயை திறந்தார்.
சரி.
கண்ணனுடைய வாய்க்குள்ளே அண்ட சராச்சர ஈரலே 14 உலகத்தை கண்டார்.
ஆமாம்மா. சபா, செட்டு மலை ஏழு கடல் ஈரேழு 14 உலகத்தை கண்டார்கள், பிரம்ம உலகத்தை கண்டார்கள், வைகுந்த உலகத்தை கண்டார்கள், இந்திர உலகத்தை கண்டார்கள், யம உலகத்தை கண்டார்கள், கைலாச மலையை கண்டார்கள்.
தன்னையும் கண்டார்கள், கண்ணனையும் கண்டார்கள்.
சபா.
மெய்மறந்த அசோதை வரல் கண்ணன் எடுத்து மடியில் வைத்தார்கள்.
சரி.
என் மகனே கண்ணா, அண்ட சராச்சரம்
என் அம்மா,
கண்டு மகிழ்ந்தேனே.
கண்டுமையில்
கொண்டல் மணி வர்ணா ஓடி வாவா, வர்ணா ஓடி வாவா.
கொண்டல் மணி
ஓரே அண்டச்சராச்சரும் கண்டு மகிழ்ந்திட கொண்டல் மணி வண்ணா ஓடி வா, கொண்டல் மணி வண்ணா ஓடி வா,
கண்டு
வாய் நிறைய வெண்ணெய்
வாரி தருகிறேன்.
வாரி தருகிறேன்.
ஆயர் குலமணியே
ஓடி வாவா,
ஆயர் குலமணியே
ஓடி வாவா,
வாய் நிறைய வெண்ணெய் வாரி தருகிறேன்.
வாரி தருகிறேன்.
ஆயர் கூலே கொடுத்து ஓடி வா, ஆயர் கூலே கொடுத்து ஓடி வா.
மகனே கண்ணா, நீ எதற்குடா இப்படி மண்ணை வாரி உண்ண வேண்டும்?
என்னம்மா சொல்லுங்கம்மா.
உனக்கு வாய் நிறைய வெண்ணெய் வாரியடா உனக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லி பாருங்க.
சரி.
அசோதை அம்மா கண்ணனை எடுத்து முத்தமிட்டார்கள்.
ஆஹா. சரி.
பார்த்தார்கள் பெண்கள் எல்லோரும்.
சரி.
எடி அசோதை, என் பிள்ளைக்கு பச்சை பிள்ளைக்கு மண்ணை வாரி கொடுத்துருக்காடி உன் பிள்ளை.
என்னடி என் பிள்ளை ஏடி, என் பிள்ளை கொடுத்துட்டு உன் பிள்ளை எதுக்குடி சாப்பிட்டா?
இப்படிப்பட்ட பிள்ளைய எடுத்து நீ முத்தம் வாரி கொடுங்க. முத்தம். இங்க பாரு, ஒரு நாள் உன் பிள்ளையை குறை சொல்லவே மாட்டியே நீ.
ஆ? ஆ, ஆ.
ஏடி இத்தனை பேர் வந்து சொல்றவன் ஒரு நாளாக உன் பிள்ளை சத்தம் போட்டு வச்சிருக்கே நீ.
சரி. எதுக்குடி சத்தம் போடணும்?
அதானே.
சத்தம் போட மாட்டா.
ஏடி சின்ன பிள்ளை கிட்ட.
நீ நேர்ல பார்த்தாதான் நீ சத்தம் போடுவா.
சரி.
இன்று இரவு உன் பிள்ளைய கைங்களமா பிடிச்சி உன் முன்னாடி கொண்டு நிறுத்துறண்டி.
சரி. சரி.
அப்படி இல்லைன்னா எங்க வீட்லயே பிடிச்சி கட்டி வைக்கிறோம்.
சரி.
எங்க வீட்டுல பிடிச்சி கட்டி வச்சாதான் நீ நம்புவா.
சரி.
ஆமா.
போடி போடி, இதை கடைசியா இருக்கணும். என் வீட்டுல வந்து எப்பமாவது என் பிள்ளை குறை சொன்னான்னு வச்சுக்க,
போடி, இனிமே கெட்டி வச்சு நான் பேசிக்கிறேன்.
போடி.
என்று பெண்கள் இருவரும் புறப்பட்டார்கள்.
சரி.
இங்க பார்த்தா அந்த முத்தாச்சி.
அம்மா.
இங்க பாருடி, இன்று இரவு கண்ணன் வருவான்.
சரி.
கை களவுமா பிடிக்கணும், ஓட்டை வச்சு கட்டி வைக்கணும்.
சரி, சரி.
பாரு, யாருமே தூங்கக்கூடாது.
ஆமா, முழிச்சே இருக்கணுமா?
முழிச்சே இருக்கணும்.
சரி, இருந்துருவோம்.
உங்க வீட்டுல இருக்க பால், மோர், தயிர், வெண்ணெய் எல்லாம் என் வீட்டுக்கு கொண்டு வாங்க.
சரி.
கண்ணன் அங்கங்க சுத்தி நேரா இங்க வருவான்.
சரி.
மொத்தமா சேர்ந்து பிடிக்கணும்.
சரி, எனக்கு இப்பவுமே தூக்கம் வருதுடி.
தூக்கம் வரும் உனக்கு.
ஆமா, நேத்து என் புருஷன்கிட்ட கொத்து பரோட்டா வாங்கிட்டு வர சொன்னடி.
அப்படியா?
சரி.
செட்டாவே வாங்கி கொண்டு தந்தான் பாரு. என்னத்தை போட்டானோ தெரியலடி. நேத்துல இருந்து ஒரே கண்ணெல்லாம் சுத்திட்டு ஒரு மாதிரி இருக்குடி.
ஆ, கோயில
ஸ்லோ பாய்சன் போட்டான்.
ஆமா, நான் பார்த்தேன்.
போட்டான்.
ஏடி, அப்ப இவ தான் வச்சிருக்கா சேர்த்து.
ஆமாடி, இவளுக்கு ஏதோ தொடர்பு இருக்கு. இல்லைன்னா இவளுக்கு தெரியாம இருக்காதுல்ல.
கூட பாத்துக்க.
ஆமா.
சீக்கிரம் போயிருவா.
நாளைக்கு முடிச்சிருவீங்களாங்க?
நாளைக்கு முடிஞ்சிருமா?
முடிப்பிய.
நாளைக்கு.
இங்க பாருடி.
என்னடி?
நீ கண்டிப்பா தூங்காம இருக்கணும்.
சரி.
என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது.
சரி.
தூங்க மாட்டான்.
அவ தூங்க மாட்டான்.
ஆ, பரவாயில்ல. இங்க பாரு.
என்ன?
என்று சொல்லி பாருங்க, பெண்கள் எல்லோரும் முத்தாச்சி வீட்டில் விழிச்சிருக்கின்றார்கள்.
சரி.
விழித்து அமர்ந்திருக்க.
ஆக.
மாயக்கண்ணன் வெண்ணெய் திருட வேணுமே என்று சொல்லி எப்படி வருகின்றார் பாருங்கள்.
எப்படி வருகின்றார்கள்?
சாமமான சாமத்திலே,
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 சாம வேளையிலே, வேளையிலே,
வேளையிலே. ஒரு சாமமான சாமத்திலே, சாமத்திலே,
சாமத்திலே,
சரி சாம வேளையிலே, வேளையிலே, வேளையிலே.
ஏம சாம வேளையிலே,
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 ஒழுங்கா நேரத்திலே,
நேரத்திலே,
ஓடி ஏம சாம வேளையிலே, வேளையிலே,
வேளையிலே,
நேரத்திலே, நேரத்திலே, நேரத்திலே.
வெண்ணெய் திருட வேணும் என்று,
வேணும் என்று
கண்ணன் அவர்
வாரார், அவர் வாரார்,
அவர் வாரார்.
ஓடி வெண்ணெய் திருட வேணும் என்று, வேணும் என்று,
வேணும் என்று.
கண்ணன் அவர் வாரார், அவர் வாரார், அவர் வாரார்.
மாயக்கண்ணன் வெண்ணெய் திருட வேணுமே என்று அப்படி புறப்பட்டார்.
சரி. அம்மா.
ஏன்னா பாருங்க, இவர்கள் திருடி சாப்பிட ரொம்ப ஆசை.
சரி.
பால், மோர், தயிர், வெண்ணெய் என்று சாப்பிட வேண்டும் என்று சொல்லி.
சரி.
சாமமான சாமத்திலே, ஏம சாம வேளையிலே, 12 மணிக்கு வருகின்றார்.
சரி, சாம வேளையிலே, இலை ஒழுங்கா நேரத்திலே சரி.
ஏன்னா 12 மணிக்கு மேல யாரா இருந்தாலும் கண் அசரத்தான் செய்யும்.
அம்மா. கொஞ்சம் தூக்கம் வரும்.
அப்ப பாருங்கள்.
சரி.
வருகின்றார் மாயவர்.
அம்மா.
வந்து பார்க்கும்போது எல்லா வீடுமே பூட்டி இருக்கு.
சரி.
முத்தாச்சி வீட்டுல எல்லா பெண்களும் அமர்ந்திருக்கிறார்கள்.
விளக்கு அங்க மட்டும்தான் எரிஞ்சிட்டு இருக்கு.
பேச்சு சத்தம் பயங்கரமா இருக்கு.
சரி.
ஏன்னா மொத்தமா எல்லாரும் சேர்ந்துட்டோம் வைங்களேன்.
ஆமா.
சரி, நம்ம ஊர்ல தான் கடையங்குளத்துல கொஞ்சம் அமைதியா இருக்கு.
இருக்கிறது.
மத்த ஊர்ல எல்லாம் பாருங்களேன்.
ஏ அப்பா.
அவ்வளவு சத்தமா இருக்கும்.
ஆமா.
சரி.
எந்த அக்காவும் பேசல.
சரி.
அப்படி அமைதியா அழகா பார்த்துட்டு இருக்காங்க.
சபாஷ், மகிழ்ச்சி.
யாருக்கு மகிழ்ச்சி?
பாருங்க, அங்கே பார்த்தார் இந்த கண்ணன்.
சரி.
எல்லாரும் விழித்திருக்கும் போது உள்ளே போக முடியுமா?
அம்மா, அது எப்படி முடியும்?
உள்ள போறோம்னா ஆளுக்கு அஞ்சாறு அடிதான் கிடைக்கும்.
சரி.
திருட முடியாது என்று சொல்லி பாருங்கள், மூதேவி ஏவி விட்டார்கள்.
ஆமா. அப்ப மூதேவின்னு சொன்னா தூக்கம்.
சரி.
ஆ.
அப்ப எப்படி எப்படி எல்லாம் இருந்தாங்களோ அப்படி எப்படி எல்லாம் தூங்குறாங்க.
ம்.
ஒவ்வொரு பாட்டி வெத்தலை சிலத்தை வச்சு இப்படி வெத்தலை அடிச்சுட்டே இருந்தாங்க.